அஸ்ஸலாமு அலைக்கும் நேர்களே. தற்போது இஸ்ரேல் பகுதியிலே பதற்ற சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. காரணம் உங்களுக்கு தெரியும், ஈரான் இப்போது உத்தியோகபூர்வமான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தை மீட்பதற்காக இப்போது ஈரான் நுழைந்திருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் என்பது இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன பகுதிகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு முயற்சியாகவே ஈரான் தற்போது வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. நூற்றுக்கணக்கான தாக்குதல் இப்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்திலே ஆக்கிரமிக்கப்பட்ட இந்த பாலஸ்தீனத்தை மீட்க வேண்டும். குறிப்பாக காசா இஸ்ரேல் என்ற ஒரு பிரச்சனை இருந்தது. இப்போது ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையாக இப்போது மாறியிருக்கிறது. எனவே காசா மக்களை மீட்க வேண்டும் என்பதற்காக, பாலஸ்தீனத்தை மீட்க வேண்டும் என்பதற்காக இப்போது ஈரான் இந்த முயற்சி எடுத்திருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலிய ஊடகங்களும் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் கூட ஈரான் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள், பதில் தாக்குதல்களை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தையும் இஸ்ரேல் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இதைவிட மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த ஈரானிய தாக்குதல்கள் எந்தெந்த பகுதியில் நடைபெறும் என்பதை ஈரான் அறிவிக்கவில்லை. எதிர்ச்சியாகவே தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதனால் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு இருக்கின்ற இடத்திலிருந்து மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவருடைய விமானம் வேறொரு இடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் எந்த இடம், எங்கு அவர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார் என்பது ரகசியமாக்கப்பட்டிருப்பதாக இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், வானில் ட்ரோன்கள் வெடிக்கின்ற காட்சியை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எக்கச்சக்கமான தாக்குதல்கள், குறிப்பாக 3 கட்டங்களாக ஈரான் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக சொல்லுகிறது. எனவே முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டமாக இப்போது வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஈரானினுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இப்போது இஸ்ரேலிய படைகளும் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. நேற்று இரவிலிருந்து இந்த தாக்குதல்கள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. பல மக்கள் உயிரிழந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே ஈரான் தற்போது ஒரு பலத்த ஒரு தாக்குதலை மேற்கொண்டுகின்ற காட்சியை தான் நீங்கள் தற்போது பார்த்து வருகின்றீர்கள்.
Solo la hija tranquila, si estamos tranquila. Solo tuvo de gas. ¿Cómo nos podemos comunicar con la bruja, con la bruja?